சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட்ல ஒரு UNFAIR EVICTION இருந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கு ப்ரோ. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வைக்கங்க பேர்ல ஒரு மாதிரி மந்தம் பண்ணி விட்டாங்க, நல்லாவே இல்லை. இந்த வாரம் ஒரு மாதிரி போர் அடிச்சிட்டு ப்ரோ. அதனால அடுத்த வாரத்துக்கு நமக்கு ஒரு பூஸ்ட் வரணும்னா ஒரு UNFAIR EVICTION வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. முக்கியமா ஒயில் கார்டுல வந்து ஒருத்தரை தூக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப நாட்களா மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இந்த நபரை தூக்குனா நல்லா இருக்கும், இந்த நபரை தூக்குனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில நேத்து நைட்ல இருந்து ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல. நேத்து நைட்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரை எவிக்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா, இந்த வாரம் ரெண்டு பேரை எவிக்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள மொத்தம் பதினோரு பேர் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரை எவிக்ட் பண்ணி ஒன்பது பேர் அந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் கொண்டு போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ஒயில்ட் கார்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, ரெண்டு பேருமே ஒயில்ட் கார்டா, என்ன கதை ப்ரோன்னு கேட்டீங்கன்னா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. பட் நடக்குமான்னு தெரியல. நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கான கருத்தா இருக்கு. அதை நான் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன். நடந்தா நல்லா இருக்கும். இன்னும் முடிவுலாம் பண்ணல. ஓகேவா, இன்னும் உங்க டீம்லாம் முடிவு பண்ணல. டீமை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு மூணு பேருக்கான பேரை தான் கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த மூணு பேர்ல இருந்து ரெண்டு பேர் தான் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்னொரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு UNFAIR EVICTION இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அந்த UNFAIR EVICTION யாரு, இந்த ஒரு மூணு பேரை கையில வச்சிருக்காங்கன்னு சொன்னல, இந்த மூணு பேர் யாரு, எல்லாத்தையும் மொத்தமா வச்சு பாத்திரலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு ஒயில்ட் கார்டு எவிக்ஷன் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு அமித். இந்த ரெண்டு பேர் தான் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் எவிக்ஷனா, அமித்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஓட்டின் அடிப்படையில், ஏன்னா அவர்கிட்ட ஓட்டுகள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று நைட்ல இருந்து வந்துச்சு அந்த நியூஸ். அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்து அதை அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்குமா ப்ரோ, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன்னு சொல்லி சொல்லலான்னு சொல்லி வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நடந்தா தரமான சம்பவமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவமா இருக்கும். ஏன்னா நம்ம அம்மாவை பொறுத்தவரைக்கும் யாரு, நம்ம சாண்ட்ரா அம்மாவை பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள ரொம்பவே சீன் போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. பெரிய கேமர் மாதிரி. அதாவது அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அந்த ஒரு ஒரு வாரம் டிராமா போட்டாங்கல்ல, அழுது அழுது ஒரு முக்கில போய் உட்காந்து டிராமா போட்டாங்கல்ல, அந்த டிராமா மூலமா அவங்க நல்லா வெளியே பேசப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே அவங்க வந்து அவங்களே பெரிய கேமரா நினைச்சுக்கிட்டாங்க. பெரிய கேமரா நினைச்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பத்தி அனலைஸ் பண்றாங்களாம், வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பத்தி பேசுறாங்களாம், கனி எப்படி திவ்யா எப்படின்னு சொல்லி அப்படி பயங்கரமா பிளான் போடுறாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்காம எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா அந்த வடிவேல் காமெடி மாதிரி தான் இருந்துச்சு. வாய் மட்டும் தான் ஒர்க் ஆகுது, லிஃப்ட் வேலை செஞ்ச மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி அக்கா வெறுமனைக்கு கனெக்ஷன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க மூளைக்குள்ள. இவங்க எப்படி அவங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனைக்கு கனெக்ஷன் மட்டும் தான் ஓடுது. ஆனா செயல்பாட்டுல ஒண்ணுமே இல்லை, அது ஓப்பனாவே தெரியுது. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை தூக்குனா நல்லா இருக்கும். சாண்ட்ராவை தூக்குனா வீட்டுக்குள்ள பல விஷயங்கள் உடையும். முக்கியமா என்ன உடையும்னா பாருக்கான அந்த ஒரு மைண்ட் செட் உடையும். பாரு வந்து இப்போ வரத்துக்கு சாண்ட்ராவை பக்கத்துல வச்சுட்டு சாண்ட்ரா மாசு சாண்ட்ரா மாசுன்னு சொல்லிட்டு கைக்குள்ள தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. சோ அப்படி உடச்சி வெளியே தூக்கி போடும்போது பாருக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பயம் வரும். ஓகேவா, பாருக்கு சின்னதா ஒரு பயம் வரும். அப்படியே ஆப்போசிட்ல இருக்க எல்லாருக்கும் ஒரு தெம்பு வரும். ஓகே, டிக்கெட் ஃபினாலே இறங்கி ஆடலாம், ஏதோ ஒன்று நம்மளை காப்பாற்றி வச்சிருக்காங்க, இந்த டிக்கெட் ஃபைனலை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இறங்கி ஆடுவாங்க. ஆனா சாண்ட்ரா இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு இறங்கி ஆடுவாங்களான்னு தெரியல. ஆனா சாண்ட்ரா ஆடுவாங்க, இந்த பாரு தான் ஆட மாட்டாங்கன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால சாண்ட்ராவை தூக்குனா நல்லா இருக்கும்னு தோணுது ப்ரோ. சாண்ட்ரா தூக்குனா நல்லா இருக்கும். ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சாண்ட்ரா தூக்கி வெளியே போட்டீங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும். எப்படியும் இந்த வாரம் அன்ஃபேர் எவிக்ஷன் வைப்பீங்க, அப்ப அடுத்த வாரத்தை சும்மா விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் அன்ஃபேர் எவிக்ஷன் வைப்பீங்க. அது நடக்க போற விஷயம் தானே. அதனால பார்த்து சாண்ட்ரா தூக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சரி ப்ரோ, இப்ப சாண்ட்ரா அமித், அப்ப சுபிக்ஷா ஏன் ப்ரோ இங்க சேர்க்க மாட்டேங்கிங்க கேட்டீங்கன்னா, சுபிக்ஷா இருக்கட்டுமே, சுபிக்ஷா இருக்கட்டும் ப்ரோ. இருந்த அந்த டிக்கெட் ஃபினாலே ஏதாவது ப்ளே பண்ணட்டுமே, ஏதாவது ட்ரை பண்ணட்டுமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து எல்லா டாஸ்க்லையுமே இறங்கி நல்லா விளையாடணும் நல்லா விளையாடணும்னு சொல்லி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணோம். ஆனால் அந்த டாஸ்க் எல்லாத்தையும் தோத்து தான் போயிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த டிக்கெட் ஃபினாலே இறங்கி விளையாண்டு பார்க்கட்டுமே, ஏதோ பெஸ்ட்டை கொடுக்கட்டுமே. ஏன்னா பெண்கள்ல பெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ அவ்வளோ ஆட்கள் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பெண்கள்ல பெஸ்ட் கொடுக்கறது கனி கொஞ்சம் கொடுப்பாங்க, அடுத்து அரோரா லைட்டா கொடுப்பாங்க, அதை தாண்டி வேற யாருமே இல்லை. அதை தாண்டி வேற யாருமே இல்லை. வேற யாரை சொல்லுவீங்க? சாண்ட்ரா கொடுப்பாங்களா? ம், சாண்ட்ராலாம் அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. பாரு கொடுப்பாங்களா? பாருக்கு டாஸ்கே விளையாட வராது. வேற யாரை சொல்லுவீங்க? வேற யாருமே இல்லை வீட்டுக்குள்ள, வேற யாருமே இல்லை. அதனால தான் சொல்றேன். அதனால சுபிக்ஷா வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா கொஞ்சம் பவரா இருக்கும், கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஒரு பவர் இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் இறங்கி விளையாடுவாங்க, பெண்கள் டஃப் கொடுப்பாங்க, அந்த மாதிரி விஷயம் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆண்கள் மட்டுமே ஈஸியா மேலே போன மாதிரி போயிடுவாங்க. ஆடுறதுக்கு உண்மையாவே பிளேயர் இல்லை ப்ரோ. நான் ஓப்பனா சொல்றேன், பெண்கள்லாம் ஆடுறதுக்கு உண்மையா பிளேயரே இல்லை. பாருக்கு விளையாட வராது ப்ரோ, அது தலைகீழ இருந்தாலும் பாருக்கு வராது. கனி கூட அப்பப்போ உருட்டு ஏதாவது பண்ணுவாங்க, அறுபது ரூபா லைட்டா உருண்டு கிருண்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கேம்ல ஃபோக்கஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ் அப்படி பண்ணி இப்படி அந்த அந்த மைண்ட் செட் வராது இந்த ரெண்டு பேருக்கும். அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கட்டமாக சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். சாண்ட்ரா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பண்ணிக்க மாட்டாங்க, பட் கொஞ்சம் கொஞ்சம் பெஸ்ட் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்றேன், சுபிக்ஷா இருந்தானா ஏதோ ஒன்று பண்ணுவா, உருண்டு பரண்டு ஏதோ ஒன்று பண்ணுவா. அதனால சுபிக்ஷாக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ அன்ஃபேர் எவிக்ஷனோட ஒரு டபுள் எவிக்ஷன் இருந்தா இந்த ரெண்டு பேர் தான் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஒன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு அமித். இல்ல ஓட்டின் அடிப்படையில் போறதா இருந்தா யாரு போக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது சுபிக்ஷா, அமித், இந்த ரெண்டு பேர் தான் வெளியே போவாங்க. அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா ஓட்டு இல்லை. முக்கியமா சுபிக்ஷாக்கெல்லாம் ஓட்டுகளே இல்லை. சுபிக்ஷாக்கெல்லாம் ஓட்டுகள் வராததுக்கு முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா? இந்த சேனல் தான். எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா தான் எவிக்ட்னு எனக்கு தோணுது ப்ரோ. எனக்கு ஏதோ என் மைண்ட் சொல்லிட்டு இருக்கு சுபிக்ஷா தான் எவிக்ட்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இந்த அன்ஃபேர் எவிக்ஷன் சாண்ட்ரா நடந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிக்க தோணுது. ஏன் சுபிக்ஷா எவிக்ஷன்னா சேனல் இங்க ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. சேனலை பொறுத்த வரைக்கும் நினைச்சிருந்தா ஃபர்ஸ்டே சுபிக்ஷாக்கான ஃபேமிலியை உள்ள கூட்டு வந்திருக்கலாம், கண்டிப்பா கூட்டு வந்திருக்கலாம். அப்படி கூட்டு வந்தா அவங்க அப்பா பேசின விஷயத்தெல்லாம் பார்த்து, அவங்க அம்மா பேசின விஷயத்தும், அவங்க தம்பி பேசின விஷயத்தெல்லாம் பார்த்து கண்டிப்பா மக்கள் ஓட்டுகளை போட்டிருப்பாங்க. கண்டிப்பா மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஓகேவா? அந்த விஷயத்த அப்படி நட ஸோ அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னே கடைசி நாள்ல கூட்டு வந்திருக்காங்க. அதுவும் கடைசி நாள்ல ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல கூட்டு வந்து, ஈவினிங் ஒரு நாலு மணி இருக்கும் நினைக்கிறேன், ஒரு நாலு மணி போல கூட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டு பேச வச்சு, அதுக்கப்புறம் அவங்க பேசின கண்டென்ட்டை லைவ்ல போட்டு, அது லைவ்ல வந்து அதை பாதி மக்கள் பார்ப்பாங்க, பாதி மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா முக்கால்வாசி மக்கள் வந்து எபிசோட்ல தான் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நைட்டு ஒன்பதரைக்கு எபிசோடு, அந்த எபிசோட பார்த்து முடிச்சு இந்த கண்டென்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் போய் ஓட்டு போடுவாங்களாப்பா, அதுக்குள்ள அந்த ஓட்டு லிஸ்டே க்ளோஸ் ஆயிரும்.
அதுக்குள்ள அஃபிஷியல் ஓட்டிங்காக க்ளோஸ் ஆயிரும். ஸோ இவங்க ரொம்ப தெளிவாக சுபிக்ஷாவை தூக்கணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா தான் அவுட்டு. I guess Subiksha தான் அவுட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த தம்பி பேசின விதமும் அப்படிதான் இருக்கு. எவிக்ட் ஆனா கவலைப்படாத, ஒருவேளை வெளியே வந்துட்டா கூட எதையும் யோசிக்காத, இப்போ வரைக்கும் நீ சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்க, எதை எதை நினைச்சும் நீ ஃபீல் பண்ணாத, எவிக்ட் ஆனாலும் ஃபீல் பண்ணாத, வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே ஒரு உலகம் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுமே ஒரு இடத்துல ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து சென்னையில தான் இருப்பேன், ரெண்டு நாள் சென்னையில தான் இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் தான் கிளம்புவேன் பார்த்துக்கோ, அதனால நீ எதுவும் யோசிக்காத, நீ உனக்கான ஆட்டத்தை போடு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு டவுட்டே வந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கு அவங்க சும்மா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லை. அப்போ சென்னையில ஞாயிற்றுக்கிழமை வரத்து இருக்காங்கன்னா மேபி நாளைக்கு அதை நாளைக்கு ஷூட்ல வந்து வெளியே தூக்கிடுவாங்க. தூக்குன உடனே டக்குன்னு அனுப்ப மாட்டாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தான் அனுப்பி விடுவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா எவிக்ட்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா அவங்க குடும்பம் பேசின விஷயத்த பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு மனசு எவிக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தோணுது. ஸோ அந்த வகையில் ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனாங்கன்னா சுபிக்ஷா அமித் ரெண்டு பேரும் அவுட்டு. அம்பர்லா தயவுசெய்து தூக்கிடுங்க, வேண்டாம் எங்களுக்கு இந்த அம்பர்லா வேண்டாம். ஏன்னா அம்பர்லாக்கு வீட்டுக்குள்ள வந்து அவ்வளோ அட்வைஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இந்த அம்பர்லா என்ன பண்ணுதுன்னா சேம் அதே விஷயத்தை தான் பண்ணுது. சேம் அதே மாதிரி சேம் அதே மாதிரி அதே குரூப் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு சேம் அதே சிங்கியை தான் அடிச்சிட்டு இருக்காப்ல. மனுஷன் கொஞ்சம் கூட தனியா கேம் ஆடணும், தனியா ஒரு சண்டே போடணும் அப்படிங்கிறத பார்க்க மாட்டேங்காரு. அந்த குரூப்ல உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்க உடனே குரல் கொடுக்குறாரு, உடனே குரல் கொடுக்குறாரு. இப்போ அந்த ஏழரை மீட்டர்ல பார்த்துருப்பீங்க, நம்ம பேர் என்ன வினோத்துக்கு பிரச்சனை, உடனே உள்ள வந்து சண்டே போட்டாப்ல. உடனே உள்ள வந்து சண்டே போட்டா வினோத்துக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாப்புல, இல்லைன்னு சொல்ல முடியாது, வினோத்துக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் திவ்யா வந்து அந்த மார்க்கிங் ஒண்ணு பண்ணாங்களே, அதுலயுமே பாருக்கு சப்போர்ட் பண்ணி திவ்யாவை பயங்கரமா அடிச்சு பேசிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த மனுஷன் தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்காப்புல. கூட உள்ளவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, கூட உள்ளவங்க ஏதாவது பேசுறாங்களா, அங்க போய் ஸ்டாண்ட் எடுப்பேன், மற்றபடி நான் தனியெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், அதெல்லாம் வராது எனக்கு அப்படின்னு மாதிரி தான் இருக்காப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு செட் ஆகாது. அமித்தை தூக்கி வெளியே போடுறது ரொம்ப நல்லது. அமித் சாண்ட்ரா ரெண்டு பேரை தூக்குனா எனக்கு ஓகே. ஆனா எனக்கு தெரிஞ்சு சேனல் வந்து சுபிக்ஷா அமித் இந்த ரெண்டு பேரை தான் தூக்குவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. மொத்த வீட்டுக்குள்ள பதினோரு பேர் இருக்காங்க ப்ரோ. ஸோ பதினோரு பேர்ல ரெண்டு பேரை தூக்கிட்டா ஒன்பது பேர் இருப்பாங்க. ஸோ ஒன்பது பேரை எனக்கு தெரிஞ்சு இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்கு கூட்டு போவாங்க. ஸோ ஒன்பது பேரை இந்த டாஸ்க்கை ப்ளே பண்ண விடுவாங்க. அந்த டாஸ்கோட மிட்ல மேபி யாராவது ஒருத்தர் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா டாஸ்கோட எண்டில் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வீக்கெண்ட்ல ஒரு ரெண்டு பேரை தூக்கிடுவாங்க. அப்புறம் ஏழு பேர் வீட்டுக்குள்ள இருப்பாங்களா, ஏழு பேரை வீட்டுக்குள்ள வச்சு அந்த பணப்பெட்டி டாஸ்க் மாதிரி ஒன்று வைப்பாங்களா, அதுல மேபி யாராச்சும் அந்த டாஸ்க்ல அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த டாஸ்க்ல அவுட் ஆனாங்கன்னா ஒரு டிக்கெட் போய் ஆறு பேர் உள்ள இருப்பாங்க. அப்புறம் வீக்கெண்ட்ல இன்னொருத்தரை தூக்கிடுவாங்க. அப்புறம் மீதி அஞ்சு பேரை வச்சு ஃபினாலே வீக்குக்கு கொண்டு போய் ஃபினாலே வீக் அப்படி நடத்தி முடிப்பாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நடக்கும்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, யார் ரெண்டு பேரும் வெளியே போனா நல்லா இருக்கும் உங்களுக்கான இது? எனக்கு எனக்கான விஷயம் இது ப்ரோ, இந்த ரெண்டு பேர் வெளியே போனா நல்லது ப்ரோ, இந்த ரெண்டு பேர் வேண்டாம் ப்ரோனா யாரை சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I guess Subiksha out, but I wish Sandra வெளியே போகணும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல விடுங்க. அடுத்த பார்க்கலாம்.